வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca sakthi. உயிரே கடவுள் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பாகம் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும்பொழுது உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் வரும். அப்படியே இதில் போய் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாப்பிக்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதையெல்லாம் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷம், வெற்றி, செல்வ வளம் அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான அனைத்துமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கேளுங்க. உங்களை மாதிரியான உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், இது இது போல் விருப்பம் இருக்கிறவங்களுக்கும் இதை சொல்லி அவங்களுக்கும் அதை தெரிஞ்சுக்க வாய்ப்பளிங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அதாவது இப்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் தன்னுடைய கதையை வந்து அழகாக சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி கொடைக்கானல் மலை பக்கத்துக்கு அழைச்சிட்டு கொடைக்கானல் மலை தொடர்ச்சி அடிவாரத்துக்கு அப்படியே என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணார்னா, அங்கே போய் நிறைய செடி கொடிகளை எல்லாம் மீண்டும் அவர் கைகளில் பிடிச்சிட்டு அதை என்னை வந்து நுகர்ந்து பார்க்க சொன்னார். அதை அப்படியே கைகளை பறித்து கொடுத்து அதை அதை நுகர்ந்து பார்க்க சொன்னார். பல நூற்றுக்கணக்கான செடி கொடிகளை எல்லாம் என்னை நுகர சொன்னார். அப்புறமா என்ன சொன்னார்னா, இந்த இதை பற்றிய விவரங்கள்லாம் சொன்னார். செடி கொடிகள்லாம் எப்படி வந்து காற்றிலிருந்து அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கிடுது, எப்படி அதை உள்ளே வாங்குது அப்படின்ற விஷயத்தையும், அதுலேருந்து சத்துக்கள்லாம் எப்படி வெளிப்படுது, அது மற்ற ம மற்றவைகளோடு அது எப்படி கலக்குது அப்படிங்கிறது எல்லாமும் சொன்னார். சொல்லிவிட்டு என்ன சொன்னார்னா, நீயும் என்ன பண்ணணும்னா தாவரம் மாதிரியே அது வெளிப்படுத்துகிற சத்துக்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து ஈர்த்து அதை வந்து ஒன்றோடு ஒன்று கலக்க செய்ய பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு பயம். ஏன்னா தெரியாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உடனே சத்தம் போடுவார், அடிப்பார். அதனால் நான் என்ன பண்ணேன்னா ரொம்ப மௌனமாக பேசாமல் இருந்தேன். நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ என்ன மௌனமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பலமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வேறு வேறு ஏதாவது சொல்ல போகிறாரோ அப்படின்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். சிறிது நேரம் கழித்து என்ன பண்ணார்னா, அப்போ அந்த கணேஷ் பீடி கட்டு ஒரு இருபத்தஞ்சி பீடி வாங்கி வந்து அப்படி கட்டோட என் வாயில் வச்சு பற்ற வச்சு உரிய சொல்லிவிட்டு என்னோடய காதில் வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ தாவரங்களுடைய வாசனை, அதனுடைய சத்துக்கள், ஆற்றல்கள் இது எல்லாமே நல்லா இப்போ நுகர முடிஞ்சது. அப்புறம் அந்த பீடிகள் அனைத்தும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தீர்ந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணார்னா, சிறிது நேரம் தியானத்தில் இருக்க சொன்னார். அந்த சமயம் என்னோடய உணர்வுகளில் வந்து காட்சியாக பல உண்மைகளை உணர்த்திட்டே இருந்தார். அதை அதுக்கு பிறகு என்ன பண்ணார்னா, பாஷிங் ஷோ சிகரெட் இருக்கு இல்லையா, அந்த சிகரெட்டை ஒரு பத்து வாங்கிட்டு வந்து ஒன்றா பற்ற வச்சு வாயில் வச்சுட்டு முன்னாடி என்ன பண்ணாரோ அதே மாதிரி என் காதில் சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ நிறைய மூலிகைகளுடைய சத்தை வந்து தனியாக எப்படி இருக்குது, கடும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி அதை கொடுத்து அந்த நோய்களை எல்லாம் நீக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அன்றைக்கி முழுசும் அதை பற்றி எனக்கு சொல்லிகிட்டு இருந்தார். மறுநாள் என்ன பண்ணார்னா, என்னை வந்து அங்கிருந்து ஆனைமலை காட்டுக்கு இருக்கு இல்லையா, அங்கே அழைச்சிட்டு போனார். நிறைய மலைகளுக்கும் காடுகளுக்கும் என்னை அப்படியே மாற்றி மாற்றி அழைச்சிட்டே போயிட்டு இருந்தார். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்னென்னா, கேதார்நாத் இருக்கு இல்லையா, அங்கே என்னை அழைச்சிட்டு போனார். இமயமலையோட கேதார்நாத்துக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே என்னுடைய சட்ட துணிகள்லாம் எடுத்துகிட்டு முழுசாக கோவணத்தோட உடலை மறைச்சி உடலை வந்து மறந்துட்டு நீ தியானம் பண்ணு அப்படின்னு சொன்னார். நம்ம எப்படி இங்கே உடலை மறக்கிறது? ஆடைகளெல்லாம் நீக்கின உடனே என்ன ஆச்சுன்னா அங்கே குளிரே தாங்க முடியல. ஆடைகளை நீக்குதும் இதயமெல்லாம் அப்படியே விருன்னு அந்த குளிரில் வந்து ஒரு மாதிரியாக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரே சத்தம் மனசில் அப்படியே நடுக்கல ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய நிலையை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார்னா, சிரிப்பாக சிரிச்சுட்டு சிறிது நேரத்தில் என்னோடய காதில் வந்து த தடுமாறணும், என் காதில் வந்து ஏதோ சொல்லி தியானம் பண்ண சொன்னார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்புல சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ரொம்ப பேரானந்தமாக இருந்துச்சு அங்கே அந்த சூடில் அந்த தியானம் பண்ணும்பொழுது. ஆனால் தியானத்தை முடிச்சுட்டு வெளில வந்தோன்னா ஒரே குளிர ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து நமக்கு அப்போ இருந்துச்சு. அப்புறம் உடனே அங்கேருந்து என்ன பண்ணாருன்னா பழனிக்கு ம வந்து அழைச்சிட்டு வந்துட்டார். பழனிக்கு வந்தப்போ பஸ்ஸெல்லாம் மறிக்க சொன்னார். ரோட்டில் குறுகலான இடங்களில் உட்காந்துட்டு எழுத சொல்கிறது, அதுமாரி வந்து திகைத்து நின்னோம்னா சட்டையை பிடிச்சி கிழிச்சு விட்றது, நான் சொல்கிறத என்ற நான் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு எதுவுமே செய்யாமல் இருக்கிறா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு சத்தம் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோன்னே என்னை எல்லாருமே பை பைத்தியம் அப்படிங்கிற அளவுக்கு என்னை எல்லாருமே செய்ய நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டார். அப்புறம் என்னோடய குடும்பத்தில் பார்த்தா கூட எல்லாருக்குமே வெறுப்பு, நண்பர்கள் மத்தியிலையும் வெறுப்பு வர ஆரம்பிச்சிட்டு என் மேலே எல்லாருமே என்னை வந்து அவமதிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் எனக்கு ரொம்ப மன சங்கடப்பட்டு எங்கேயாவது போகிறது இருக்கிறதா இல்லை இருக்கிறதா என்னடா பண்ணுறது அப்படிங்கிற நிலையில் இருந்தேன். ஒரு வழியாக சமாளித்து அவர்கிட்ட போய் கேட்டேன். இது மாதிரி என்னை சொல்லி பழனிக்கு பக்கத்தில் ஒரு ஏழாவது மைலில் வந்து என்னுடைய பாப்பம்பட்டி அப்படிங்கிற ஊரில் என்னோடய நண்பர் வந்து ரைஸ் மில் ராமசாமி நாயுடு அப்படிங்கிற வீட்டில் வந்து ஒரு பத்து நாள் நான் போய் தங்கிட்டு வரலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டேன். உடனே சரின்னு சொன்னார். அதன்படி நானும் அங்கே போய் பாப்பம்பட்டிக்கு போய் அந்த ராமசாமி நாயுடு ரைஸ் மில்லில் போய் தங்கினேன். அப்போ அந்த ராமசாமி நாயுடு நான் நான் அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, நாளைக்கு அங்கேயே இருந்திருக்கும் போது மலையடி வாரத்தில் உள்ள எங்கள் வீட்டில் பத்து நாளும் தங்குவோம் அப்படின்னு சொன்னார். நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். இங்கே வந்து மறுநாள் காலையில் ராமசாமி நாயுடுடைய பார்க்க ஜாதகம் பார்க்க மகாலிங்கம் என்பவர் அப்படி அங்கே வந்தார். நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம் பொழுது அவர் சொன்னார், என்னோடய அண்ணன் பையனுக்கு புற்றுநோய், அவனை வந்து சென்னைக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் பார்க்கும்படி சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ராமசாமி அந்த சமயம் தான் ராமசாமி நாயுடு வந்து என்னை வந்து பார்த்து அவர் என்ன சொன்னார்னா, இது மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப அவர் என்ன பார்த்து சொல்கிறாரு, ஏய் நீ தான் உன்னோட குருநாதர் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னில்ல, அதை வேணால் நீ முயற்சி பண்ணி பாரு இந்த பையனுக்கு அப்படின்னு சொன்னார். நான் ஒன்று என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறிது நேரம் யோசனை பண்ணிவிட்டு எனக்கு இந்த வியாதிக்கு என்ன பண்ணுறது எப்படின்னு எனக்கு தெரியாது, அதுக்கெல்லாம் எப்படி மருந்து கொடுப்பதுன்னு தெரியாது அப்படின்னா. ராமசாமி நாயுடு உடனே என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நீ அந்த பையனுக்கு குருநாதரை நினச்சாவது விபூதியாவது கொடு, அவனுக்கு கொஞ்சம் வலியாவது குறை குறைக்க பாரு அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் என்ன பண்ணோம்னா அந்த மகாலிங்கம் வீட்டுக்கு போனோம். அவங்க வீட்டில் இருக்கிற முருகன் படத்தை வச்சு பால் பழம் இதெல்லாம் வச்சு தீபாராதனைலாம் செஞ்சுட்டு தியானத்தில் இருந்து அந்த பையனோட வயிற்று வலி குறைய வேணும் அப்படின்னு எண்ணிட்டே அந்த விபூதியை கொடுத்தேன். ஆனால் அவன் வயிற்று வலி குறையிறதுக்கு பதிலாக இன்னும் அதிகமாகிடுச்சு. அதிகமான அவன் துடிக்க ஆரம்பிச்சுட்டான். ரத்தமும் மலமும் ரத்தமும் போக ஆரம்பிச்சிட்டு. இதை பார்த்த மகாலிங்கத்துக்கு அவர் ரொம்ப பயந்துட்டார். உடனே என்ன ஆகுமோ அப்படின்னு சொன்னால் என்னை பக்கத்தில் இருந்தவங்களாம் என்னை பார்த்துட்டு வெறுப்பாக ஒரு மாதிரியாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து மருந்து கொடுத்துருக்குறேன், நான் வந்து இந்த இவனுக்கு வந்து மருந்து கொடுத்துருக்கேன், இன்னும் மூணு நாழிகையில் அந்த பையனோட வயிற்றில் உள்ள கட்டி வந்து வெளில வந்துடும், அவனுக்கு உன்னோட கையால் இந்த சாதத்தை பிச பிசைஞ்சு நீ நீராக வடிச்சு கொ நீராக வடிச்சிட்டு கொடுத்துட்டுரு அப்படின்னாரு. அந்த கட்டி வெளியில் வர்ற வரை அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த விவரத்தை சொல்லி சாதமும் நீரும் கொடு கொண்டுபடி வாங்க அப்படின்னு சொன்னால் யாருமே அதை கேட்குற பாடில்லை. எல்லாருமே என்னை ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வெறுப்பும் கோபமாக தான் எல்லாம் பேசினாங்க. மகாலிங்கமும் அவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தால் புலம்பிட்டே உட்காந்துருந்தார். அந்த சமயம் மகாலிங்கத்தோட மகள் வந்து பதினோரு வயது இருக்கும், அவருடைய மகனுக்கும் பதினாலு வயது இருக்கும். அந்த ரெண்டு பேருக்கும் எனக்கு காட்சி கொடுத்தது போலவே குருநாதர் காட்சி கொடுத்து சாதத்தை நீரில் கரைத்து கொடுத்தால் கட்டி வெளிவந்து குணமடைவார் அப்படின்னு சொன்னோடனே அங்கிருந்து எல்லாருமே அவங்களும் சொன்னோடனே அமைதி அடைஞ்சிட்டாங்க. இதை கேட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, குருநாதர் சொன்னபடியே வெளில வந்து பையனுக்கு வயிற்று வலியும் நின்று விட்டது. கொஞ்ச நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா அதை கொடுத்துட்டு இருந்தேன். மூணு நாளைக்கு இருக்கும், அந்த கட்டி வெளில வந்துடுச்சு. அவரும் வந்து மகாலிங்க வீட்டிலேயே தங்கி என் கையால் சாதத்தை வந்து நீரில் கரை கரைச்சி இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை கரைச்சி நீரை நீர் கொடுத்து கொடுத்துட்டே வரும்படி சொன்னார். சரின்னு நான் அப்படியே செஞ்சுட்டு இருந்தேன். மறுநாள் அந்த பையன் தெளிவாகவும் சந்தோஷமாக இருந்தான். இதை பார்த்து அந்த கிராமத்து மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, உடனே என்ன அப்படியே சூழ்ந்துட்டாங்க. எனக்கு காய்ச்சலுக்கு விபூதி கொடுங்க, அதுக்கு விபூதி கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயம் ஊர் முழுதும் டெங்கு காய்ச்சல் இருந்த நேரம். அப்போ வந்து விபூதி வாங்கிட்டு போனவங்களாம் மறுநாள் வந்து என்கிட்ட இன்றைக்கி காய்ச்சல் சரியாயிடுச்சு, இந்த விபூதி பூசினா சரியாயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது மாதிரி இந்த ரெங்கச ராமசாமி நாயுடு என்னை பார்க்க வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டால், நானே உனக்கு வந்து இங்கே வந்து ஒரு இது அமைச்சு தரேன், நீ இங்கேயே இருந்து அந்த தோட்டத்தில் சாலை அமைச்சு தரேன், உங்களை உன்னை வந்து அங்கே கொண்ட இருக்கிற, நீ அங்கே இருந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னார். இப்படியா பத்து நாள் போயிடுச்சு. பையனும் நல்லா இருந்தான், ஜனங்களுடைய வருகையும் அதிகமாகிட்டே இருந்துச்சு. திடீர்னு என்னோடய குருநாதர் என்னை காட்சி கொடுத்து, இந்த நிமிஷமே நீ பழனிக்கு புறப்பட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் ரொம்ப திகைத்து போயிடுச்சேன். என்னடா அது எனக்கு சொன்னது போலவே மகாலிங்க குழந்தைகளுக்கும் காட்சி கொடுத்து உடனே பழனிக்கு புறப்படு அப்படின்னு சொல்கிறாருன்னு சொன்னோடனே குருநாதர் வந்து குருதேவர் சொன்னார்னோடனே எல்லாரும் என்னிடம் சொன்னாங்க. நானும் பழனிக்கு புறப்பட தயாரானேன். அங்கு என்னை பார்க்க வந்த கூட்டமும் என்னை பழனிக்கு போக விடாமல் எல்லாம் தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மறிச்சாங்க. அதெல்லாம் ஒரு வழியாக சமாளிச்சுட்டு நான் அப்படியே இங்கேருந்து இரவோட இரவாக என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கங்கா பைண்டிங் திண்ணைக்கு வந்துட்டேன். அங்கே தான் வந்து நாங்கள் சந்திக்கிறது வழக்கம். அங்கே வந்துட்டேன். குருதேவரோட பல வித்தைகளை கற்றுக்கொள்ளவும் அந்த வைத்திய முறையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் முயற்சி செய்து கொண்டிருந்தவங்க வந்து நிறைய பேர் இங்கே தான் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ கங்கா பைண்டிங்கார்ட்ட விசாரித்தேன், குருதேவர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டு. அந்த அந்த சமயம் குருதேவரோட வித்தைகள், வைத்தியங்கள், விவரங்களை எல்லாம் அறி அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து பார்க்குற நாலு பேர்களில் நபர்களை இன் இவர் இவர்கள் அனைவரும் குருதேவர் எங்கே இருக்காருன்னு கேட்டாங்க. அப்போ தான் என்னை பார்த்துட்டு, நீ தான் ஈஸ்வரப்பட்டருக்கு தொல்லைகள் கொடுத்த ஆளா அப்படின்னு சொல்லி அப்படின்னு கேட்டார். நீ என்னமோ செய்கிறியாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு ராஜ்யம் சொல்லி கொண்டு திட்டிக்கொண்டே பழனியில் தெரு தெருவாக பத்து நாளாக சுற்றி கொண்டிருந்தவர் இன்றைக்கி காலையில் ஒரு கை கால் வராமல் இங்கே விழுந்து கிடந்தார். நாங்கள் தான் தூக்கிட்டு போய் அவர் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு வந்திருக்கோம். அங்கே போனால் ஒரே சத்தம் போட்டு எல்லாத்தையும் உருட்டி கிருட்டி போட்டோடனே அந்த டாக்டர் வந்து இவரை கொண்டு வேறு எங்கேயாவது தூக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து அவரை வந்து அவரை கொண்டாந்து விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தப்ப அவர் பெட்டில் இல்லை. அவரை பற்றி விசாரித்து அங்கே உள்ளவங்கெல்லாம் விவரத்தை சொன்னாங்க. அவர் சவக்கிடங்கு பக்கம் வந்து தனி கொட்டடியில் இருக்கார், அங்கே போய் அவரை பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து பார்த்துட்டு ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டுவிட்டு அந்த கொட்டையில் உள்ள தட்டிகளெல்லாம் பிரித்துட்டு வா, அதில் உள்ள இதெல்லாம் பிரிச்சுட்டு வா அப்படின்னாரு. நான் உடனே தெ ரொம்ப திகைச்சு போயிட்டேன். என்னது நான் சொல்கிறது செய்கிறேன்னு சொன்னால் இப்போ என்ன பேசாமல் யோசிச்சுட்டே நிற்கிறா, சொன்னபடி அந்த தட்டியெல்லாம் போய் கழட்டிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதில் செருப்பை வச்சு கொளுத்து அப்படின்னாரு. நான் என்ன செய்யறேன்னு தெரியாமலே என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருந்தேன். அவர் என்னை ஒன்று திட்ட ஆரம்பிச்சிட்டார். சரி தீயை வை அப்படின்னு அவர் சொன்னோடனே தீயை வச்சவுடன் டாக்டரும் மற்றவங்களும் ஓடி வந்து என்னை பிடிச்சு கொண்டு போலீஸில் ஒப்படைங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு இருந்த குருதேவர் இன்னும் பலமாக சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அவர் சொல்லும் பாஷை அங்கு உள்ளவங்களுக்கு தெரியலை. உடனே நெருப்பு முழுவதும் தீ வைத்தது போல இல்லாமல் முன்னாடி வச்சது போல் இல்லாமல் பழைய நிலையில் தட்டியாக இருந்தது. அதை பார்த்த டாக்டரும் மற்றவங்களும் குருதேவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. பிறகு அவர் என்னை விட்டு விட்டு அங்கேயே விட்டுட்டு போயிட்டார். இது மாதிரி என்னென்னா அது மாதிரி அவர்கள் இது மாதிரி இன்னும் நிறைய அவருடைய வித்தைகளை பார்க்கும்போது இப்போ இது மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா, புற்றுநோயை குணமாக்குனது, அது மாதிரி இந்த விஷயங்கள்லையும் செஞ்சது. அடுத்து ஓடாத ஆட்டோ ஓட வைக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் போன பின்பு என்னிட்ட போய் நீ போய் உன்னுடைய நண்பனுடைய சொல்லி ஆட்டோவை கூப்பிட்டு வா அப்படின்னார். அந்த நண்பரும் முஸ்லீம். அவரிடம் போய் ஆட்டோவை கேட்டால் ஆட்டோ வந்து ரிப்பேராக இருக்குது, உன் குருதேவர் உனக்கு சக்தி கொடுத்திருந்தால் அந்த சக்தியை கொண்டு இதை ஓட வை பார்க்கலாம் அப்படின்னு என்னிட்ட சொன்னார். எனக்கு ஒரு காசு நீ கொடுக்க வேணாம், நீ இங்கே கூப்பிட்டு எங்கே கூப்பிட்டாலும் வர்றேன் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லை, ஏன் ஐயா உனக்கு இந்த இந்த புத்தி பைத்தியத்தோடும் கூட சேர்ந்து பைத்தியமாக சுற்றிட்டு பிள்ளைக்குட்டியிலெல்லாம் தெருவில் விட்டுட்டு நிற்கிறியே அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் விட்டப்பாடில்லை. உடனே ஓட்டிப்பார் அப்படின்னு சொன்னேன். நான் ரிப்பேர் செய்ய காசு இல்லாமல் ரெண்டு நாளாக நிறுத்தி வச்சுருக்கேன், எப்படியா ஓடும் அப்படின்னு கேட்டார் அவன். நான் சொன்னேன், இல்லை விடாப்படியா நீயும் ஓட்டி பாரு ஓடும் அப்படின்னு சொன்னேன். சிறிது நேரத்தில் ஓட ஆரம்பிச்சிட்டு அவ்வளோதான், ஒன்றுமே பேசாமல் நீ எங்கே கூப்பிட்டாலும் வர்றேன், பெட்ரோலுக்கு கூட காசெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்து குருதேவர் வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டிகிட்டு பாப்பம்பட்டிக்கு போனோம். அங்கு ராமசாமி நாயுடோட ரைஸ் ரைஸ் மில்லிலே இறங்கிட்டு ஆட்டோ வந்து நாங்கள் பழனிக்கு போக சொல்லிட்டோம்.
அப்போ இது மாதிரி என்ன பண்ணோன்னா அங்கே இருந்துட்டு குருதேவர் என்ன பண்ணார்னா எங்களை அங்கேருந்து ஐவர் மலைக்கு அழைச்சிட்டு போனார். ராமசாமி நாயுடு தோட்டத்தில் கரும்பு வெட்டாகி அந்த ஆலைக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதில் அந்த கரும்பு தோட்டத்துக்கு குருதேவர் அழைச்சிட்டு போனப்போ அழைச்சி போய் விட்டுட்டு அந்த ஐவர் மலைக்கு போகலாம், அங்கே வேண்டிய வசதிகளை வந்து செய்து கொடுக்கறதுக்கு ஆட்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே எங்களை கரும்பு தோட்டத்திற்கு அழைச்சிட்டும் போனார். அந்த கரும்பு தோட்டத்துக்கு எங்களை அழைச்சிட்டு போனார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஆலை வந்து ஆடும் பக்கம் கொட்டகையிலேருந்து அந்த குருதேவர் வந்து அந்த கொட்டகையை சுற்றிலும் கரும்பு தொகையை காய போட்டு வச்சுருந்தாங்க. அன்றைக்கி வந்து ஒரு இரவு ஒரு மணி இருக்கும். அந்த கொட்டகையிலேருந்து உருண்டு கொண்டே போய் அந்த கரும்பு தொகையில் வந்து தீயை வச்சுட்டார். அவர் வேகமாக உருண்டுட்டே கொட்டைக்குள்ளே வந்ததும் என் பெயரை சொல்லி தீயை வச்சுட்டான் அப்படின்னு ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். தீ வேகமாக பரவ ஆரம்பிச்சது. அங்கே உள்ள வேலையாட்கள்லாம் வந்து தீ பரவ தடுக்க முடியல. குருதேவர் அவர் என்ன பண்ணார்னா பலமாக சிரிக்கிறார். சிரிச்சிட்டு நாங்கள் இருக்கிற இருக்குமிடம் வரையில் தீ பரவி கொண்டு வந்துட்டே இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இருக்குமிடம் தீ பிடித்து விடுங்கிற நிலையை தெரிஞ்ச உடனே இவர் சிரிப்பு அடங்கவே இல்லை. மற்றவர்களும் சத்தம் போடுறாங்க, ஒரே கத்துறாங்க, அலறாங்க எல்லாருமே. நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழிச்சிட்டு இருந்தப்ப திடீர்னு சிரிப்பை நிறுத்திட்டார் குருதேவர்னு. நெருப்பு அணைஞ்சிட்டு அலறியவங்கெல்லாம் சிரிக்க தொடங்கிட்டாங்க. அங்கே உள்ள எல்லாருக்கும் ஆச்சரியமாக ஆயிடுச்சு. ஏன்னா மறுநாள் ஐவர் மலைக்கு ஒரு கூண்டு வண்டியில் குருதேவரை கூட்டிகிட்டு போகிறதா போனோம். ராமசாமி நாயுடு எங்களை வந்து மலையில் விட்டுட்டு பாப்பம்பட்டிக்கு திரும்பிட்டார். நானும் குருதேவரும் ஐவர் மலையில் இருந்தோம். இரவு பத்து மணி வரை பல உபதேசங்களை எனக்கு கொடுத்துட்டே இருந்தார். என்னை படுத்து தூங்க சொல்லிட்டு அவரும் படுத்துட்டார் அப்படியே. இது இது இப்படியே எனக்கு என்னை ஒவ்வொரு இடத்துக்காக அழைச்சிட்டு போய் அவருடைய வித்தைகளெல்லாம் சில அனுபவங்களெல்லாம் இந்த மாதிரி சங்கடங்களை எல்லாம் கொடுத்து அவர் வந்து எனக்கு காமிச்சிட்டே இருந்தார். இதன் மூலியமாக நான் வந்து நிறைய அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து என்னை வந்து இவரை வந்து குருதேவராக நான் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து தாவரங்களில் உள்ள சத்துக்கள், தாவரங்கள் தனக்கான சத்துக்களை எடுத்துக்குது, அந்த சத்துக்களை நம்ம எப்படி பிரித்து அறிகிறது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய செடி கொடிகளில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை என்னால் அறிஞ்சிக்க முடிஞ்சுது. அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிரான பகுதியில் இந்த கேதார்நாத்துக்கு போனால் தியானத்தின் மூலமாக நம்ம உடம்புக்குள்ளே என்னென்ன மாற்றங்களை பண்ண முடியுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனியில் வந்து நடந்த அந்த சம்பவங்கள்லாம் வந்து பார்க்குறப்ப வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய சக்தியோடு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அப்புறம் அந்த புற்றுநோயை குணமாக்கின அந்த ச இது பார்த்திங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப என்னை வந்து இவரை பற்றி இன்னும் அதிகமாக நம்ம வந்து நினைக்க ஆரம்பித்தோம். ஆனால் மற்றவங்களுக்கு அது புரியல, அவர் பேசுகிற பாஷைகளோ மற்ற விஷயமோ புரியல, நமக்கு புரிய ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பற்றி எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுட்டே வந்துட்டு இருந்தோம். நாளைக்கு பார்க்கலாம் அடுத்த ஒரு பதிவுகளில் அவரை பற்றி இன்னும் தொடர்ச்சியான தகவல்களை. உங்கள்கிட்டேருந்து இப்பொழுதைக்கு விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.